Namakkal to London data mines அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு Business பர்பஸ்க்காக வந்து உருவாக்கப்பட்டது. நீங்கள் ஒரு Business பண்ணுறீங்க, வீட்டில இருந்து பண்ணாலும் சரி, ஒரு கடை வச்சு பண்ணாலும் சரி, கடையே இல்லாமல் மீடியேட்டராக இருந்து பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த யூடியூப் சேனல் நீங்கள் பயன்படுத்திக்கணும், உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதுக்கு எந்த விதமான கட்டணமும் நம்ம வாங்க போகிறது கிடையாது. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஏசி டெக்னீஷியனாக இருக்கேன், ஒரு எலக்ட்ரிக்கல் பர்சனாக இருக்கேன், பிளம்பராக இருக்கேன், என்னை பற்றி நான் ப்ரொமோட் பண்ணணும், எனக்கு நிறைய கஸ்டமர் லீட்லாம் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த சேனல் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்கள் பொருட்களை, நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை, இல்லை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய பொருட்களை பற்றி விளம்பரம் செய்யணும், அதை பற்றி நீங்களே பேசி வீடியோ கொடுக்கணும்னாலும் கொடுத்தாலும் அதை நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான CV கவர் லெட்டர் வந்து இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண வீடியோ இருக்கு, நீங்க போய் பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க பே பண்ணி நீங்க இப்போ ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். எந்த வெப்சைட்ல போய் ரெடி பண்ணலான்ற லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண வீடியோல கொடுத்துருக்கேன், பாருங்க, பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம கிரியேட் பண்ணி தர முடியாது, ரெண்டாவது நமக்கு இது பிஸ்னஸும் கிடையாது. அதனால வந்து இந்த எப்படி நீங்களே பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வழிமுறையை வந்து இந்த வீடியோல நான் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது WhatsApp channel group. So WhatsApp channel group ரெண்டு விதமான வாட்ஸ்அப் சேனல் கொடுத்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான குரூப், அதில் ஸ்பான்சர் லிங்க்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலையும் அதில் வந்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு வாட்ஸ்அப் சேனல் வந்து இந்த பிஸ்னஸ்க்காக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஸோ உங்களை பற்றி தகவலை நீங்கள் ஒரு விளம்பரம் படுத்தணும், ஒரு விசிட்டிங் கார்டில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணணும், Business லீடு ஜென்ரேட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் சேனல் குரூப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி Namakkal to London.ukன்ற வெப்சைட்ல பிளாக் வந்து நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னன்னா, இது எதுக்காக நாங்கள் வந்து அந்த பிளாக் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வெளிநாட்டில் என்னென்ன மாதிரியான அப்டேட்லாம் இருக்கு எல்லாத்தையும் நம்ம வீடியோ ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 50 ஸ்லைடு வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு இந்த ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இதை வந்து ஷார்ட்டாக நான் முடிச்சிடுறேன், பட் சொல்கிறேன் நான். ஸோ அதிகமான டைமும் எங்களுக்கு தேவைப்படுது இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா இதை பார்த்து நீங்கள் சும்மா நீங்கள் சாம்பிளாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி பாருங்களேன், எவ்வளோ நேரம் தேவைப்படுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க காப்பி பண்ணி பேஸ்ட் பண்றதுக்கே இவ்வளோ நேரம் தேவைப்படுது அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்றதுக்கும், இது உண்மையா இல்லையான்னு டபுள் செக் பண்றதுக்கும், இதை எடிட் பண்றதுக்கும், இதுக்கு தகுந்த மாதிரி பிக்சர்ஸ் நான் எடுக்கிறதுக்கும் எவ்வளோ நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்றதுக்காக சொல்றேன். ஒரு சின்ன ட்ரை நீங்க பண்ணி பாருங்க. ஸோ இந்த பிளாக்கோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அப்டேட் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே இந்த பிளாக்கை வந்து நாங்கள் எழுத ஆரம்பிச்சிருக்கோம். இதில் இங்கிலீஷும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும், டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, அங்கேயே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட கமெண்ட்டை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். ஸோ எங்களில் ஏதாவது அப்டேட் பண்ணணும், கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கிங்க.
அடுத்தது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாண்டில் எப்படி ஃபேமிலியோட நம்ம வந்து போறதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு, இது என்ன விசா கேட்டகரியில இந்த இது கிடைக்குது, நான் போகும்போது என்னோட ஒய்ஃப் எப்படி நான் கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, இல்ல ஒய்ஃப் போறாங்கன்னா ஹஸ்பண்ட் எப்படி கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, இல்ல என்னென்ன பெனிஃபிட்லாம் தராங்க, இப்போ என்னோட குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளை நான் கூட்டு வர்றதுக்கான எந்த வகையில வாய்ப்புலாம் இருக்கு, இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் நான் ஹஸ்பண்ட் வராரு, ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போகலாமா, இல்ல அவங்க ஏதாவது ஒரு ஹையர் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, படிக்க முடியுமா, என்னென்ன பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்க, எதுக்காக அயர்லாந்துல இப்படி ஒரு விசா வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். டெஃபினட்டா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா தொடர்ந்து இந்த ஃபேமிலியோட போகணும் போகணும்னு கேட்கும் போது நமக்கு வந்து டெஃபினட்டா புரியுது. ஏன்னா லண்டன்ல நான் ஃபர்ஸ்ட் வரும்போது நானும் என்னோட ஒய்ஃப் மட்டும்தான் நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு 6 மந்த் கேப்ல தான் என்னோட குழந்தைங்களை நாங்கள் கூட்டு வந்தோம். அப்போ அது எவ்வளோ பெரிய ஒரு வழிகளை கொடுக்கும் அப்படின்றது வந்து டெஃபினட்டா என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ பல நபர்கள் இது சம்மந்தமாக கேட்கும்போது என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அது காரணம் என்னோட சொந்த அனுபவம் தான். ஸோ அதனால தான் இது சம்பந்தமான வீடியோக்களை வந்து நம்ம வந்து இந்த ஃபேமிலியுடன் போகிறதுக்கான வாய்ப்புகள் எந்தெந்த கண்ட்ரியில் கொடுக்குறான், என்னென்ன வந்து ஈஸியான வழிகள்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சு நம்ம ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ அதுக்கான வீடியோ தான். டெஃபினட்டாக பாருங்க. எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு இது மெயினாக இது சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ஃபேஸ் டு ஃபேஸ்ல வந்து என்னால் எடுக்க முடியல. ஸோ டைம் பிரச்சனை, அதுதான் காரணம். ஸோ நிகழ்ச்சிகளை போகலாம் வாங்க. ஸோ இந்த visa critical skill employment permit visa அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விசா எப்படி ஃபேமிலியோட நம்ம வந்து அப்ளை பண்றது, இதுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கு, நமக்கான தேவைகள் வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கணும் வாய்ப்பெல்லாம் என்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. பொதுவாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து இங்கே வெளிநாட்டுக்கு இப்போ நான் வரேன் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னா நான் வரேன். அப்படி வரும்போது என் கூட என் ஒய்ஃப் வராங்க அப்படின்னா அது டெஃபினட்டாக ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க என் கூட வராங்க அப்படின்னா அதுக்கு கேட்கவே தேவையில்லை அந்த சந்தோஷத்துக்கு. ஸோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது அளவரதியாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ என்னென்ன பெனிஃபிட், இது எப்படி கிடைக்க போகுது, இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, எப்படி இதை வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறது அப்படின்னா ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ப்ராசஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் மனைவி வரும்போது உங்க கூடயே வரலாமா, இல்லை நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கூட்டு போகலாமா? ரெண்டாவது இதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அதாவது எலிஜிபிலிட்டி தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்றது. அப்புறம் இந்த வேலையை வந்து நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏன்னா இது எல்லா வேலைக்கும் இந்த விசா வந்து பொருத்தமா இருக்காது. அப்போ எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல நமக்கு இதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே எவர் கிரீன் இண்டஸ்ட்ரி ஐடி தான், அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ ஐடி ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே வந்து இந்த விசாக்கு எலிஜிபிளான ஒன்று. அடுத்தது வந்து இன்ஜினியரிங் கேட்டகரி. ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய கேட்டகரியில் என்னென்ன இன்ஜினியர்ஸ் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது வந்து எலிஜிபிள்.
அடுத்தது வந்து சோசியல் சயின்ஸ், இதில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, அதாவது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மெடிக்கல் ரிலேட்டடான ஒரு விஷயம், உங்களுக்கும் வந்து இதில் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த லிஸ்ட் தான் இதில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து health and social care. So வழக்கமாக வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து இதுக்கு டிமாண்ட் இருக்குன்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இதுதான் காரணம். ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்களுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. அடுத்து Business ஃபினான்ஸ், இந்த அக்கௌண்ட்ஸ் நிறையா கேட்டுகிட்டே இருப்பீங்க, உங்களுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது. டேக்ஸ் கன்சல்டன்ட்டுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ப்ரொஃபஷனலில் இருக்கவங்களுக்கும் ஃபுட் ப்ராடக்ட்ல இருக்கவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. அதே மாதிரி டீச்சிங் அண்ட் எஜுகேஷன் லெவலில் இருக்கவங்களுக்கும் இங்கே வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது, பார்த்துங்க. இதோட லிங்க் நான் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பொறுமையாக போய் பாருங்க. ஸோ அடுத்தது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ப்ரொஃபஷனல் ரோலில் இருக்கவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் சேலரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு குறைஞ்சது 32,000 யூரோ உங்களுக்கு வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து சில வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 64,000 யூரோஸ் வந்து வருஷத்துக்கு வந்து இருக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இதில் எந்தெந்த வேலைகள் இருக்குது அப்படின்றத வந்து வெப்சைட்டில் நீங்கள் போய் செக் பண்ணிடலாம். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து அயர்லாந்தில் வந்து அட்வான்டேஜ் என்ன, இந்த எதுக்கு இதை கொடுக்குறாங்க, இப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கான பொதுவாக ஒர்க் பர்மிட்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி ஏன் இப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ நான் முன்னாடியே சொன்னதான், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஒன்று மற்ற நாடு மற்ற நாடுகளோட வந்து போட்டி போட்டு வளர்ச்சியை கொண்டு வந்து காட்டணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப குறிக்கோளுடன் செயல்பட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு தேவையான ரிசோர்ஸ், அதாவது லேபர் கேட்டகரியிலும் இல்லை ப்ரொஃபஷனல் கேட்டகரியிலும் அவங்க கிட்ட வந்து கிடையாது அப்படின்றதுனால வெளியில இருந்து ஹையர் பண்றாங்க. அது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமா கொடுக்குறாங்க. இப்போ நல்லா நான் வந்து ஃபேமிலியோட நான் இந்தியாவில நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், நான் ஏன் ஃபேமிலியை விட்டுட்டு நான் இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இதுல வந்து இந்த பெனிஃபிட்ல வரும்போது என்ன ஆகுது, ஃபேமிலியோட வரதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுல அப்ப என் ஃபேமிலியும் கூட்டு வந்துடலாம், என் ஒய்ஃபு வேலைக்கு போகலாம், வேலைக்கு போகலாம், படிக்க போகலாம் படிக்க போகலாம், என்னோட குழந்தைங்களுக்கு இங்க படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்றாங்க. அப்ப நம்ம யோசிப்போம்ல, ஸோ அப்ப இந்த வேலை ஏன் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு யோசிப்போம். அதுக்காக தான் ஸோ உங்க ஆசையை தூண்டுறாங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு வாங்க, பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நோ லேபர் மார்க்கெட் டெஸ்ட் வந்து இங்க வந்து தேவையில்லைங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு அடிஷ்னலா வந்து ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்குது. இந்த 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 வாய்ப்பை எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தேவையில்லை. ஸோ ஆனால் கிரிட்டிக்கல் ஸ்கில்ல வந்து உங்களோட ஜாப் ரோல் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 வருஷம் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க எடுத்த உடனே. அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடியதை ஒரு கண்ணா இன்னொரு ரெண்டு சாப்பிட ஆசையா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அடுத்து ஸ்டாம்ப் 4 அப்படின்ற ஒரு விசாக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயுமே ஒர்க் பர்மிட்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் வேலை செய்ய பிடிக்கல இன்னொரு கம்பெனி போகிறேன், அங்கே வேலை செய்ய பிடிக்கல இன்னொரு கம்பெனிக்கு போகிறேன், போயிட்டே இரு, வந்துக்கிட்டே இரு, ஊருக்கு போ, ஊருக்கு போ, இங்கே திருப்பி வா அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் வந்து கொடுத்துட்றாங்க. ஆஃப்டர் 2 இயர்ஸ்லேயே கொடுத்துட்றாங்க இந்த விசால் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா. அடுத்து இது வந்து ஒர்க் பர்மிட் வந்து உங்கள் ஸ்பௌஸ் உள்ள வராங்க அப்படின்னா அவங்க வந்து இங்கே வந்து வேலை செய்யறதுக்கு எந்த விதமான தடையுமே வந்து கிடையாது. ஸோ வேலை வாய்ப்புக்கு வந்து அவங்க கிடைக்குது. வரும்போது அவங்களும் ஒரு அடிஷ்னல் ஒர்க் எடுத்துட்டு வரலாம், இல்லை வேலையே இல்லாமல் உள்ளே வந்ததுக்கு அப்புறமும் வேலை செய்யலாம். பட் ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ வேலை இல்லாமல் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஸ்டைஃபனும் கிடைக்காது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்க கூட இருக்கலாம்.
அடுத்தது வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து பண்ணித்தராங்க. நார்மலாக பண்ணுறதோட இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துலலாம் இந்த ப்ராசஸை முடிச்சு தராங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த விசா கிடைக்குது. ஸோ ஜாப் செக்யூரிட்டி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து 2 வருஷம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகும்போது அந்த ஜாப் ஆஃபர்ன்றது தேவையில்லாமல் போயிடுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது, அதாவது செகண்ட் ஸ்டேஜ் நீங்கள் போகும்போது நான் முன்னாடியே சொன்னதான், ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனா ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த இடத்துல விசா ரெனியூவல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து தேவைப்படாது. இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா, ஸ்டாம்ப் 4க்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா. ஸோ அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் கூட்டு வரணும் அப்படின்னா உடனே நீங்கள் கூட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இருக்குது. அதே மாதிரி உங்கள் குழந்தையும் நீங்கள் கூட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த விசால வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஹை டிமாண்ட் ஜாப்ஸ் வந்து அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பற்றாக்குறை தான். ஸோ முன்னாடியே சொன்னதான் லேபர் ஷார்டேஜ் இருக்குது. அதே மாதிரி ஹை ப்ரொஃபஷனல் ஜாப்ஸும் வந்து இருக்குது. அந்த ஸ்பேஸை வந்து ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்னா அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இல்லாதவங்கள எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு. அதனால தான் இந்த விசாவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்க எம்ப்ளாயர் வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு, அதாவது எம்ப்ளாயர்ன்றது உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடியவங்க. ஸோ ஏதாவது ஸ்பெஷல் அப்ளிகேஷன்ஸ்லாம் கொடுக்கணுமா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்கள் கூட்டு போகல அதில் சிக்கல் வருமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி டேக்ஸ் பெனிஃபிட் டெஃபினட்டாக வந்து இந்த ஸ்கீமில் வரும்போது இதுக்கான ஒரு பெனிஃபிட் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி எஜுகேஷன்ஸ் வந்து நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ படிக்கணும்னா டெஃபினட்டாக வந்து படிக்க வச்சுக்கலாம், குழந்தைங்களை படிக்க வச்சுக்கலாம். ஒய்ஃப் வந்தாங்கன்னா அவங்க படிக்கலாம். இல்லை ஒய்ஃப் விசால வந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் வராரு, அவர் வேலைக்கு போகிறாரு, இல்லை வந்து படிக்க போகிறாங்கன்னா போய்க்கலாம். ஸோ என்ன எலிஜிபிள் அதில் வந்து இருக்குது அப்படின்னா, ஜாப் ஆஃபர் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயி வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். அதில் கம்பல்சரி 2 வருஷம் அப்படின்றது வந்து டெஃபினட்டாக அந்த ஆஃபரில் வந்து இருக்கணும், மிக முக்கியம். அடுத்து சேலரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எல்லா வேலைகளுக்கும் வந்து ஒரே மாதிரி கிடையாது. ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32,000மும், அதை தான் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சில கேட்டகரிகளுக்கு வந்து 64,000 இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த கேட்டகரியில் வர முடியும். ரிலவெண்ட் குவாலிஃபிகேஷன்ஸ் டெஃபினட்டாக உள்ள என்டர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்ச் மார்க்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. ஸோ என்னோட கண்ட்ரிக்கு வரீங்க, ஸோ நீ இந்த வேலைக்கு வரீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றது எல்லா கண்ட்ரிலையுமே இருக்கும் ஒரு சில வேலைகளுக்கு. அதே மாதிரி இந்த வேலைகளுக்கு வரும்போது டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். இல்லை 12th முடிச்சு ஒரு 3 இயர்ஸ் டிப்ளமோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓகே. ஸோ அந்த வெப்சைட்டில் பார்த்துக்குங்க உங்களோட எஜுகேஷன்ஸ், அதாவது 3 + 12th முடிச்சதுக்கப்புறம் 3 இயர்ஸ்ன்றது வந்து அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு என்ட்ரி லெவலுக்கு மீட் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்குங்க. ஸோ அது டெஃபினட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த விசா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான். ஸோ இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேபர் டெஸ்ட் வந்து தேவையில்லை. பட் ஆனால் அந்த கிரிட்டிக்கல் விசால வந்து உங்கள் வேலை இருக்கான்றதை செக் பண்ணிங்க. நான் முன்னாடியே சில சாம்பிள்லாம் நான் கொடுத்துருந்தேன், அந்த லிங்க்கு கீழே கொடுத்தேன், போய் வந்து பார்த்துக்குங்க. ஸோ இந்த வேலைகளுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து தேவையில்லை. பட் ஆனால் இந்த வேலைக்கு நீங்கள் வரும்போது டெஃபினட்டாக வந்து இங்கிலீஷ் தேவைப்படும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான், வேலையாக தான் இருக்குது, தெரிஞ்சிருக்க வேண்டிய வேலையாக தான் இருக்குது. எந்தெந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம் அப்படின்றத இப்போ இந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிளாட்ஃபார்மில், அதாவது இந்த ஜாப் போர்ட்டலில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய வேலையில் வந்து நீங்கள் டெஃபினட்டாக வந்து அந்த விசால தான் இருக்கணும். அதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு விசாவில் அப்ளை பண்ணி என் ஒய்ஃபை கூட்டு போகிறேன், குழந்தைய கூட்டு போகிறீங்கன்னா அதுக்கு கிடைக்காது. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த வேலைக்கு எடுக்கும்போது மினிமம் 2 இயர்ஸ்ன்றதும் இருக்கணும். இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா யாரை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துக்குங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சிவியும் கவர் லெட்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பல வீடியோக்கள் சொல்லிட்டேன், பல வீடியோவை நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக வந்து இதுக்கு வந்து ஜாப் சிவியும் கவர் லெட்டரும் மேண்டேட்ரி. அதே மாதிரி ஜாப் ஆஃபர் வந்து நீங்கள் வாங்கும் போது கிரிட்டிக்கல் விசால இருக்கா, அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இருக்கா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு பார்ட்டு உங்களோடது, இன்னொரு பார்ட்டு உங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய அவங்களோட பார்ட்டு. ஸோ அவங்க வந்து அதுக்கான வேலை எல்லாமே வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்ளை பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த இடத்துல அப்ளை பண்ணலாம் அப்படின்றது லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்ல போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கூட்டு போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா கூட ஒய்ஃப் இருக்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டுன்றதை வந்து மறுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஸோ டெஃபினட்டாக அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பர்சனாக நம்மளுக்கு இருப்பாங்க. அவங்க நம்ம கூட இருக்கும்போது இன்னும் நமக்கு வேலைகள் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த விசாவுக்கு நீங்கள் போகும்போது ரீலோகேட் ஆகிறதுக்கான வேலையை வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். ஒன்ஸ் எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா டெஃபினட்டாக எந்த விதமான டவுட்டும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து வந்துடலாம். அதே மாதிரி உள்ளே வந்ததுக்கப்புறம் INSன்றதுல வந்து நீங்கள் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஸோ ஏன்னா அது வந்து பேசிக். உள்ள ஒரு கவர்மெண்ட்ல உள்ள என்டர் ஆகிறோம்னா நம்ம எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதுதான் அந்த INSன்றது சொல்லுவாங்க. ஸோ அதில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நான் பேசியிருப்பேன், வேறு வழி இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஸ்லைடு இருக்குது, டைம் போயிட்டே இருக்குது. ஸோ இந்த சிம்பிளான விஷயம் தான். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரியுதுக்காக ஒரு ஸ்லைடாக கொடுத்துருக்கேன். எல்லா லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்ல நீங்கள் போய் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வழக்கம் போல டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அவங்கள ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ அவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வி மட்டும் அவங்ககிட்ட கேளுங்க. அவங்ககிட்ட தெரியாத கேள்விகளை வந்து என்கிட்ட கூகுள் மீட்டில் கேளுங்க. டெஃபினட்டாக அதில் நான் பதில் சொல்கிறேன். நான் கன்சல்டிங் வரவங்களும் பொறுமையாக இருங்க. சிவி கவர் கேட்குறவங்களும் கொஞ்சம் பொறுமையாக எங்களுக்கு டைம் கொடுங்க. நான் அப்போ உங்களுக்கு எல்லாமே தேவையான விஷயங்களை நான் வந்து செஞ்சு கொடுத்துறேன் நான். ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல், குடும்பத்துடன் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே வந்து நான் கொடுக்குறேன். நான் நிறையா ஸ்பான்சர் லிங்கை பற்றி நான் பேசிட்டேன். ஸோ அதனால தான் அதை பற்றி சம்மந்தமான வீடியோ இப்போ நான் போடுறது கிடையாது. ஸோ எப்படி நம்ம வந்து வேலையை எடுக்கிறது அப்படின்றத விஷயத்து சம்மந்தமான வீடியோ தான் இப்போ நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். வரக்கூடிய நாட்களில் இன்னமும் சில பேர் ரெசியூம் பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது உங்கள் வேலைவாய்ப்பு எப்படி ஸ்பான்சர் லிங்க்ல போய் தேடுறது, எப்படி என்னோட இண்டஸ்ட்ரி எந்தெந்த இடத்துல வெர்டிகல் எல்லாம் இருக்கு, என்னென்ன பிளாட்ஃபார்ம்ல நான் டிராவல் பண்ண முடியுன்ற வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய ப்ராசஸாக நான் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்றேன். டெஃபினட்டாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சி வந்து விடைபெறேன். நான் மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.